சனியனே, எல்லாம் ஒன்னால வந்தது. உன்னை என்ன செய்யற பாரு. அண்ணா, வருவியா?
தாலி கட்டுன கழுதைய இந்த அடி அடிக்கிறானே.
வருவியா? வருவியா? வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போயா.
மாப்பிள ருக்க அடிக்காதீங்க, மாப்பிள ருக்க அடிக்காதீங்க, மாப்பிள ருக்கு அடிக்காதீங்க, ருக்கு அடிக்காதீங்க.
வருவியா? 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 ஐயோ.
தாலி கட்டிட்டா யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு இந்த ஆட்டம் ஆடுறீங்களா? இதையெல்லாம் பொறுத்துக்கிற சக்தி இந்த இதயத்துக்கு இல்ல ஐயா. இன்னைக்கு என் பொண்ணுக்கு வந்ததுதான் நாளைக்கு உங்க பொண்ணுக்கும். இப்பவே இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும் இல்லையா பங்காளி?
என்ன சொன்ன? பங்காளியா?
ஆமா, நானும் பொண்ணை கொடுத்திருக்கேன், நீங்களும் பொண்ணை கொடுத்திருக்கீங்க.
தெய்வமே, கண்ட பையன் என்ன பங்காளின்னு சொல்ல வச்சுட்டானே. போய் போய், இனிமே இந்த வீட்டு பக்கம் இல்ல, ரோட்டு பக்கம் வந்தா கூட உன்னை ஒரே வெட்டா வெட்டிடுவேன். போ போயிடு.
மாமா மாமா
மாமா
பெரிய அம்பியாபதி அமராவதி போடி
மாமா.
ஐயோ மாமா.
உள்ளவாணி.
மாப்பிள, இந்த கதவை பூட்டினா என்ன? உங்களுக்காக என் வீட்டு கதவு திறந்தே இருக்கு. நீங்க ருக்குமணியை கூட்டிட்டு வாங்க போவோம்.
ஐயோ லொல்லக்கண்ணா லொல்லக்கண்ணா, உன் வீட்டுக்கு ஏதா கதவு? எல்லாம் மைதானம் தானே, அங்க போய் என்னடா செய்யறது?